அப்பாவுக்கு ஒரு முத்தம் தானவா? சொல்லுங்க.
காக்கா கூக்கிட்டு போய்.
காக்கா தூக்கிட்டு போயிடுச்சா? எங்க தூக்கிட்டு போச்சு?
அமுச்சு.
அமுச்சி விட்டுக்கா? ம்ஹும். மூணுக்கு தூக்கிட்டு போலியா?
தூக்கிட்டு போச்சு.
ஏ, மூணுக்கா?
உன் கூட்டி விட்டே போச்சு.
காக்கா என்ன தூக்கிட்டு போகும்?
காக்கா
ஆ. ம்.
என்னமோ கூக்கிட்டு போகும்.
என்னமோ தூக்கிட்டு போகுமா?
தூக்கிட்டு போகும்.
அச்சோ. ம். அப்புறம் மூணுல என்ன இருக்கு?
தந்தாயின் மடுத்துட்டு.
சந்திரான்ல யார் வர சொல்றா?
பாட்டி.
பாட்டியா?
பாட்டி.
ஆஹா. பாட்டி வர சொல்றாங்களா?
வட சொல்றாங்க.
ஆ. சரி சரி. ம். சரி. ம்.
யார் வாங்கிட்டு வந்தா?
எது இதா? இத அமுச்சி வாங்கிட்டு வந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸா? இந்த ட்ரெஸ் அமுச்சி வாங்கிட்டு வந்தாங்க.
இது அப்பா வாங்கிச்சு.
அப்பா வாங்கிட்டு வந்தது.
உன்னோட அப்பா வாங்கிட்டு வந்துச்சு.
அப்படியா?
அப்படி.
ம்ஹும். சரி சரி. அம்மா திட்டுனதா? அம்மா அடிச்சாங்களா?
இல்ல, அம்மா தோல் போட்டு மயிலேறு வச்சிருந்த.
ஆ. யார் வச்சிருந்தது மயில இருக்கு?
பாப்பா, அம்மா.
ம்.
அப்பா.
சரி சரி.